வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தை அவதரித்தவர்கள் புதன் பகவானின் அனுக்கிரகமும் முருகப்பெருமானின் அருளாசியும் பெற்றவர்கள். இவர்கள் வாழ்வில் உயர அடுத்த நிலைக்கு செல்ல இவர்கள் வழிபட வேண்டிய யோக சித்தர் நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி ஸ்ரீ முருகப்பெருமான் திருத்தலத்தில் சீவஜமாதி அமர்ந்திருக்கும் வான்மீக சித்தரை பிடித்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் அனுச நட்சத்திரத்தில் அமர்ந்த இவர் விருச்சிக ராசிக்கு உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு யோக சித்தராக ஏன் மிக பெரும் பொருளை தரக்கூடிய மிக பெரும் யோக சித்தரா இந்த கலியுலகில் வலம் வருகின்றார். பிரியமான சகோதர சகோதரர்களே, காலபுருஷனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசி. மறைமுக ரகசியங்கள் அதிகம் அடங்கியுள்ள ராசி. இவர்களை சூட்சம ரகசியத்தை எவரெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. அதாவது இந்த ராசியில்தான் முருகப்பெருமானின் அருளாசி அதிகம் பெற்றிருக்கிறார்கள். விருச்சிகத்தில் உதித்தவர்கள் ராகு பகவானின் அனுக்கிரகம் பெற்று மகா காளியின் அருளும் முருகப்பெருமானின் திருவருளும் பெற்றவர்கள் விருச்சிகத்தில் உதித்த விவேகிகள். அந்த வகையில் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆளும் ராஜயோகத்தை பெற்றவர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய சித்த வான்மீக சித்தர். இவர்கள் தினந்தோறும் தன்னுடைய பொருளாதாரத்தை அடுத்த நிலைக்கு செல்லவும், இருக்கும் ஸ்தானத்தை விட்டு உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்லவும், அரசு வேலை கிடைக்கவும், கடன் பிரச்சனைகள் தீரவும், ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கவும் இவர்கள் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் 21 முறை இந்த மந்திரத்தை சொல்லி பாட்டாக பாடி அல்லது சொல்லி தினமும் வெளியில் சென்று வந்தால் அந்த வான்மீக சித்தரின் அருளாசியும் பொருளாசியும் பெற்று இவர் குபேரனாய் வாழ்வது திண்ணம். ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் வான்மீகரே நம. ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் வான்மீகரே நம. ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் வான்மீகரே நம. ஓம் ஸ்ரீம் ரீம் கிரீம் வான்மீகரே நம என்ற திருமந்திரத்தை 21 முறை தினமும் சொல்லி வெளியில் சென்று வாருங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் வாழ்க்கையில் கோட்டை கட்டி வாழ்வது, கோடீஸ்வரன் வாழ்வது உண்மை, உண்மை, உண்மை.